தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கிறோம். அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது எஸ்பியிடம் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. சாதியின் பெயரை குறிப்பிட்டு சம்மன் அனுப்பிய அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சேலம் எஸ்பியிடம் புகார் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புகாரை விவசாயிகள் கண்ணன், கிருஷ்ணன் ஆகியோர் சேலம் எஸ்பியிடம் புகார் மனுவாக அளித்திருக்கின்றனர். நிலத்தை அபகரிக்க முயன்ற பாஜக பிரமுகர் குணசேகரன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் புகார் மனுவில் விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது சேலம் எஸ்பியிடம் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை சேலம் செய்தியாளர் சக்திவேலிடம் கேட்கலாம். சக்திவேல், தற்போது இந்த செய்தியின் பின்னணி என்ன?
வணக்கம் விக்னேஷ். அதாவது சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள ராமநாயக்கன் பாளையம் பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணன், கண்ணையன் ஆகிய சிறு விவசாயிகள், சாதாரண விவசாயிகளான இவர்களுக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வந்து அமலாக்கத்துறையிலிருந்து சம்மன் அனுப்பப்பட்டது. அதில் பண பண பரிமாற்றம் வந்து அதிக அளவில் செய்துள்ளதாகவும் கருப்பு பணம் இருப்பதாகவும் கூறி அவர்கள் வந்து விசாரணைக்கு அழைக்கப்பட்டனர். இந்த சம்பவம் வந்து கடந்த சில நாட்களாக மிக சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சம்மன் அனுப்பிய அந்த விவசாயிகளின் ஜாதி பெயரை குறிப்பிட்டு, அதாவது அந்த அமலாக்கத்துறையின் கடிதத்தில் ஜாதி பெயரை குறிப்பிட்டு அவர்களை சம்மனுக்கு அழைத்து விசாரணைக்கு அழைத்திருப்பது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு அரசியல் கட்சி அரசியல் கட்சி தலைவர்களும் பல்வேறு சமூக ஆர்வலர்களும் கடும் கண்டனம் தெரிவித்து வராங்க. ஏனென்று பார்த்தால் இந்த சம்பவத்திற்கு அந்த பகுதியைச் சேர்ந்த, அதாவது ஆத்தூர் பகுதியைச் சேர்ந்த கிழக்கு மாவட்ட பாஜக நிர்வாகியான குணசேகரன் என்பதுதான் காரணம் என்றும், இந்த விவசாயிகளுடைய நிலத்தை அபகரிக்கும் நோக்கில் கடந்த சில ஆண்டுகளாகவே மிகுந்த தொல்லை கொடுத்து வந்ததாகவும், ஆனால் இந்த விவசாயிகள் இருவரும் அந்த நிலத்தை அவர்களிடம் ஒப்படைக்காத காரணத்தினால் அமலாக்கத்துறையை துணை கொண்டு இவர்களை மிரட்டும் தோணியில் இந்த சம்பவம் நடந்திருப்பதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்து வண்ணம் இருக்கின்றன. இந்த பாஜக நிர்வாகியான குணசேகரன் மீது ஏற்கனவே பல்வேறு பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் குற்றப்பட்டி குற்றவாளி பட்டியலில் அவர் இடம்பெற்றுள்ளார் ஆத்தூர் பகுதியில். இது போன்று பல்வேறு குற்றச்சாட்டுகள் உள்ள குணசேகரன் தொடர்ந்து இந்த விவசாயிகளை நிலத்தை அபகரிக்கும் முயற்சி, அதாவது கிட்டத்தட்ட ஆறு ஏக்கர் நிலத்தை அபகரிக்கும் முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்துள்ளார். இதனை விவசாயிகள் ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் அமலாக்கத்துறையின் மீது மூலமாக இந்த விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்பப்பட்டு சம்மன் மூல விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அவர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்குள்ளாகியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சம்மன் அனுப்பிய இந்த விவகாரத்தில் ஜாதி பெயரை குறிப்பிட்டிருப்பது மிகுந்த சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு சாதாரண விவசாயி, அதாவது குறிப்பாக வங்கி கணக்குகளை கையாள தெரியாத கையாளக்கூட தெரியாத அந்த விவசாயிகளிடம் வங்கி கணக்கில் ஏராளமான பணம் பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கு என்று கூறி அமலாக்கத்துறையை வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது மிக சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவம் இந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு அரசியல் கட்சிகளும் பல அரசியல் அரசியல் கட்சி தலைவர்களும் அதே போன்று சமூக கண்டனம் தெரிவித்திருக்காங்க. இது குறித்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அந்த பாஜக நிர்வாகிகள் மீதும் விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்பிய அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்துள்ள தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் தான் தற்போது இந்த காலை சேலம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் சேலம் மாவட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஒரு மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மனுவில் இந்த பாஜக பிரமுகரான குணசேகரன் மீது உடனடியாக கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஜாதி பெயரை குறிப்பிட்டு சம்மன் அனுப்பிய அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக நாளை வந்து ஒரு போராட்ட அறிவிப்பும் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சூழலில் தற்போது நேரத்துக்கு முன்பாக பாதிக்கப்பட்ட விவசாயிகள் இருவரும் சேலம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், அதாவது பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கண்ணையன் மற்றும் கிருஷ்ணன் ஆகிய இருவரும் சேலம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு வந்து ஒரு புகார் மனு அளித்துள்ளனர். அந்த புகார் மனுவில் தங்களுடைய இந்த சம்பவத்திற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். அதே போன்று இந்த வழக்கு தொடர்பாக அவர்கள் காவல்துறை அளித்த விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிப்பதாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். காவல்துறை எந்த நேரத்தில் அழைத்தாலும் விசாரணைக்கு வருவதாக தாங்கள் தெரிவித்துள்ளனர். இந்த புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருந்தபோதும் இது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சாதாரண விவசாயிக்கு பாஜகவோட பிரமுகர்களின் அழுத்தத்தின் காரணமாக ஒரு அமலாக்கத்துறை இது போன்று செயல்பட்டிருப்பது மிகுந்த ஒரு அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது சொல்லலாம். அதிலும் குறிப்பாக ஜாதியின் பெயரை குறிப்பிட்டு சம்மன் அனுப்பியது மிகுந்த சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக உரிய விசாரணை மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுவான கருத்து தெரிவிக்கிறது. விக்னேஷ்.
சாதியின் பெயரை குறிப்பிட்டு விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்பிய அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சேலம் எஸ்பியிடம் புகார் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான விவரங்களை எமது சேலம் செய்தியாளர் சக்திவேல் பதிவு செய்ய கேட்டோம்.